ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க நம்ம ஓபிஎஸ் அணியினர். அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கமும் இபிஎஸ் ஒரு பக்கமும் தங்களது வந்து பார்த்திங்கன்னா ஆதிக்கத்தை செலுத்திட்டு வராங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் பக்கம்லாம் பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெரிய ஆதிக்கமும் கிடையாதுங்க. அதற்கு மாறாக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆனால் ஓபிஎஸ் அணியில் இருக்கிற வைத்தியலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வரணும்னு அவசியம் இல்லை, அவர் கூட நாங்கள் போய் கூட்டணி வைக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் எங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எந்த கூட்டணி யார் இருக்கிறாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியலைங்க. ஒருவேளை சசிகலா டிடிவியை சொல்கிறாங்களா அப்படின்னு தெரில. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இவர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தங்களது ஆதரவை வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டே தாங்க வராங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து நாமக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுக்குழுவில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் நேற்று நடைபெற்றதுங்க ஓபிஎஸ் அணி சார்பாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் என்ன சொன்னார் அப்படின்னா, அதிமுக வந்து ஒருமை ஒருங்கிணைந்த அதிமுக வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அதற்கு இடையூறாக இருக்கார், மற்ற அனைவரும் எங்ககிட்ட வரத்துக்கு ரெடியாக தாங்க இருக்காங்க. அது பிடிச்சி வச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் ஆதரவாளர்கள்லாம் தடுத்து நிறுத்தி வச்சுருக்காரு. என்ன பண்ணுறாருன்னு தெரில. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாவது தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருமித்த அதிமுக இருந்தால் மட்டும்தாங்க வெற்றி பெற முடியும். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விளங்கவே மாட்டேங்குதுங்க. நாங்கள் வந்து அவர் வரணும்னு கூட அவசியம் இல்லை, நாங்கள் அவரோட ஆதரவுகளை இன்னும் கொஞ்ச நாளில் தட்டி தூக்கி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஒற்றை தலைமையான அதிமுக உருவாக்கி அதில் வெற்றி பெறுவோங்க அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் நேற்று நாமக்கல் நடந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்காருங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்தால் சேர்த்திக்குவோமா சேர்த்திக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கருத்தும் சொல்லலைங்க. கண்டிப்பாக அவரை புறக்கணிச்சு தாங்க பேசிட்டு இருக்காங்க போல இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இவங்க ஒரு டம்மி பீஸுன்னு அனைவருக்கும் தெரியுங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி இல்லைங்க. நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தங்களது ஆதரவு வந்து பெருக்கிட்டே தாங்க வர ஒழிய குறைஞ்சிட்டு வரலைங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி தொண்டர்களை வந்து பார்த்திங்கன்னா மூணு கோடி தொண்டர்களாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பாடுபட்டு வரதான் வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியாயிருக்குங்க. நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே வருதுங்க எடப்பாடி டீமில். ஆனால் ஓபிஎஸ் டீமில் மாநாடு மாநாடு மாநாடு, ஆனால் ஒரு வ ஒரு வழியும் இல்லை. இருக்கிற பணத்தை செலவு பண்ணுறது தான் அவங்களோட வழியாக இருக்குது. ஏன்னா அவங்க கட்சியை விட்டு இன்னும் கொஞ்சம் நாளில் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. இனிமேல் அவங்களுக்கு ஆதரவுகள்னு அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு ஆதரவுகளும் கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.